திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை சேர்ந்த ரிதன்யா என்பவர் திருமணமாகி இரண்டு மாதம் ஆன நிலையில் தற்கொலை செய்து கொள்கிறார். தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக ஒரு ஆடியோ வெளியிடுகிறார். அதில் தனது கணவரும் கணவரின் குடும்பத்தாரும் தன்னை கொடுமை செய்ததால் இந்த முடிவை எட்டுவதாக ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டு அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். இந்நிலையில் மிக ஆடம்பரமாக தனது மகளுக்கு திருமணம் செய்து வைத்த நிலையில் தனது மகள் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்திற்கு கணவர் வீட்டார் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரிதன்யாவின் பெற்றோர் வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டு தெரிவித்தாங்க. இந்த நிலையில் ஆரம்பத்தில் one ninety four three B N S S poisoning அப்படிங்கிற வழக்கு பதிவை செய்த காவல்துறையினர் தொடர்ந்து அதனை பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு இரண்டு பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது எயிட்டி ஃபைவ் மற்றும் ஒன் not eight B N S ஆகிய இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே ரிதன்யாவின் குடும்பத்தினர் இது ஆளும் கட்சியினுடைய அழுத்தம் காரணமாகவே காவல்துறையினர் மிக தோய்வாக இந்த வழக்கை கையாளுவதாக குற்றம் சாட்டி வந்தாங்க. அதனை ஊர்ஜிதம் செய்யும் வகையில் இந்த இரண்டு பிரிவுகளில் காவல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தாலும் இதில் வரதட்சணை கொடுமை தொடர்பாக எந்தவித வழக்கு பிரிவும் சேர்க்கப்படவில்லை என்பது பகிரங்கமாக தற்சமயம் தெரிய வந்திருக்கிறது. இதனால் ஆளும் கட்சியின் தலையீடு ஊர்ஜிதமாயிருப்பதாக குற்றச்சாட்டு எழுதியிருக்கிறது. இது தொடர்பாக ரிதன்யாவுடைய வழக்கறிஞர் மோகன்குமார் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார் சொல்லுங்க, இப்போ இதுல வந்து வரதட்சணை கொடுமை ஆட் பண்ணலைங்கிறீங்க, ஆக்சுவலாக என்னென்ன செக்ஷன் இவங்க முதல்லயே பதிவு பண்ணியிருக்கணும், ஏன் இவ்வளவு தோய்வாக இவங்க செயல்படுறாங்க?
அதாவது காவல்துறை தரப்பில் முதல்ல இந்த வழக்கு சாதாரண தற்கொலை வழக்காக மட்டுமே பதிவு செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து அந்த ஆடியோஸ் வந்து வெளியே சோசியல் மீடியாவில் இதானதுக்கப்புறமே பிறகு பல்வேறு பல்வேறு விசாரணைகளுக்கு அப்புறம் அடுத்த நாள் வந்து எஃப்ஐஆர் செக்ஷன் ஆல்ட்ரு பண்ணுறாங்க. செக்ஷன் ஆல்ட்ரு பண்ணும்போது section eighty five and one nought eight பிஎன்எஸ்ல மட்டும்தான் ஆல்ட்ரு பண்ணுறாங்க. இது வந்து வரதட்சணை தொடர்பான விஷயங்கள், சம்பவங்கள் நடந்திருக்கு, வரதட்சணை தொடர்பாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து புகார்தாரர், அதாவது இறந்து போன ரிதன்யா அவரது தந்தையார் வந்து காவல்துறையிலும் சொல்லியிருக்காரு. அதுபோக கோட்டாட்சியரோட விசாரணை நடந்துட்டு இருக்குது, அந்த விசாரணையிலையும் சொல்லியிருக்காரு. எனவே இந்த சங்கதியின் அடிப்படையில் வந்து கண்டிப்பாக இந்த வரதட்சணை ம மரணம் என்பதற்கான சட்டப்பிரிவுகளை உள்ள இணைத்தால் மட்டும்தான் வழக்கு வந்து சரியாக நடைபெறும். அதை வந்து நம்ம சொல்லியிருக்குங்க. கோட்டாட்சியர்ட்டையும் நம்ம சொல்லியிருக்கோம், காவல்துறையிலையும் சொல்லியிருக்கோம், காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்டையும் இந்த விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆரம்பத்திலிருந்தே இதில் வந்து ஆளும் கட்சி தரப்பினுடைய அரசியல் தலையீடு இருக்கு, அதனால தான் இந்த வழக்கை ரொம்ப தோய்வாகவும் காவல்துறையினர் ஒரு முனைப்போடனும் கையாளல் குற்றச்சாட்டு இருக்கு. அதை ஊர்ஜிதம் பண்ற மாதிரி தானே இந்த வழக்கு பிரிவு இருக்கு.
நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இந்த வழக்கில் காவல்துறை விசாரணை தொய்வாக இருந்ததுங்கிறது வந்து பரவலாகவே அனைவருக்குமே தெரிந்த விஷயங்கள் தான். அதை வந்து புகார்தாரர் தரப்பு வந்து அதை தொய்வாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தினால தான் வந்து அவங்க வந்து பல்வேறு கட்ட பல்வேறு நபர்களை போய் சந்தித்தாங்க, பல்வேறு அரசியல் தலைவர்களை சந்திக்கிறதுக்கான காரணமும் இந்த விஷயங்கள் ஒன்று தான். ஏன்னா வந்து முதல்ல வந்து ஒரு மூன்றாவது நபர் கைது செய்யப்படாத பொழுதும் மற்ற இந்த மாதிரி வரதட்சணை மரணம் ஆட் பண்ணலை அப்படிங்கும்போது அவங்க அந்த இயல்பாக அந்த சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க அந்த சந்தேகத்தை தான் இருக்காங்க. இப்போ வந்து க இன்றைக்கி எஸ்பி சாரை பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் அது இருக்காது, வரதட்சணை மரணம் உள்ள ஆட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ ரெவென்யூ அதாவது ஆர்டிஓ ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அது தொடர்பான நடவடிக்கைகளை நம்ம எதிர்பார்க்கலாம். வரதட்சணை மரணம் ஏ ஆட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ செக்ஷன் பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா, eighty five one nought eight B N S பதிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு அதிகபட்சம் என்ன தண்டனை கிடைக்கும்? வரதட்சணை கொடுமை ஆட் பண்ண எந்த மாதிரி தண்டனை கிடைக்கும்?
அதாவது section eighty five cruelty three years வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஒன்னாடி இப்போ ஆட் பண்ணிக்கிற செக்ஷன்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். இதே வரதட்சணை மரணமாக இருந்தால் உங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
வரதட்சணை கொடுமை வழக்கு பிரிவில் வழக்கு பதிவு செய்திருந்தால் அவர்களுக்கு கூடுதலான தண்டனை கிடைக்கும் சூழல் இருக்கும்போது இவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் மற்றும் ஏழு ஆண்டுகள் வரையிலான தண்டனை கிடைக்கும் வகையிலான வழக்கு பிரிவிலே வழக்கு பதிவு செய்திருப்பதால் இதில் அரசியல் தலையீடு இருப்பது ஊர்ஜிதமாக இருப்பதாக ரிதன்யா தரப்பினர் தெரிவிக்கின்றனர்.